ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த ஒரு கொடுத்த நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏபிசியில் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழும் ஐம்பத்தி ஏழும் தான் ஸ்ட்ராங்காக வந்திருக்கணும். கண்டிப்பாக போர்டு மாற்றி வைப்பான். ஏன்னா சி போர்டில் தான் ஏழு வந்திருக்கணும், ஏழோ ரெண்டோ. ஆனால் அதை ஏ போர்டோ இல்லை பி போர்டோ மாற்றி வைப்பான்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஏபிசி ட்ரை பண்ணிக்கணும்னு நல்ல ஒரு வெற்றி. பட் த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டு மட்டும்தான் ஒரு மூணு அஞ்சாறு நம்பரு செட்டாக இருக்கும். பட் ஏபிசியில் ஒரு நல்ல வெற்றி தான். கண்டிப்பாக போர்டு மாற்றான்னு சொல்லி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சுமே கொடுத்துருந்தேன். இல்லைன்னா அறுபத்தி ஏழும் ஐம்பத்தி ஏழும் தான் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சிக்கு வர வேண்டிய நம்பர். ஆனால் அதை திருப்பி கண்டிப்பாக வைப்பான்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு வெற்றி தான். பட் த்ரீ டிஜிட்டில் மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க நாளைக்கான கணிப்பு என்னென்னு பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி டெய்லி சார்ட் பிரகாரம் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி சி போர்டு அஞ்சு வந்ததுக்கு என்ன ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெய்லி சார்ட்லேயுமே வந்துச்சு, இயர்லி சார்ட்லேயுமே இதை பேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். உதாரணத்துக்கு மறுபடி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து அஞ்சாம் நம்பருக்கு ஒரு ஒரு நாள் தள்ளி பவரில் எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ இடையில இருக்கிற நம்பர் ஏழோ ரெண்டோ சி போர்டுக்கு வரணும், வரல. ஓகேங்களா, அது பெண்டிங்லேயே இருக்குது. அப்போ சி போர்டுக்கு ஜீரோவுக்கு ஜீரோ நிறுத்திட்டாலா இங்கே மேலே இருக்கிற நம்பர் அடுத்த நாள் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். வரல. வராதனால ஒரு நாள் தள்ளி ஏழு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஏழு ஏழு ஜீரோக்கும் ஏழுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, இந்த அஞ்சு அடுத்த நாள் வந்திருக்கணும். ஒரு நாள் தள்ளி அந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆனால் இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன்லேயே எடுத்திருப்பான். அதை பார்த்துருவோம். முழுக்க முழுக்க இன்றைக்கி இயர்லி சார்ட்டில் தான் எடுத்துருக்குறோம். ஸோ இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பருக்கு ஒரு நாள் தள்ளி நாலாம் நம்பர் ஒரு வருஷம் தள்ளி, அப்போ இடையில இருக்கிற ஜீரோன்னு எடுக்கணும். ஜீரோவோ அஞ்சோ சி போர்டுக்கு வரணும். அதை தான் பவர் வச்சு, ஏன்னா நாலு ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சுன்னா மேக்ஸிமம் பவரில் தான் கொண்டு வரோம். அப்போ அஞ்சுன்னு முடிவு பண்ணிட்டாலே இங்கே பக்கத்தில் உள்ள நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா அஞ்சாம் நம்பரு பி போர்டில் இருக்குது. ஸோ இந்த நம்பர் தான் ஏழ்நூற்றி எண்பத்தஞ்சு தான் ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சுன்னு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இதில் தான் மிஸ் ஆயிடுச்சு. பட் ஏபிசியில் நம்ம எடுத்துட்டோம். இருந்தாலும் த்ரீ டிஜிட் ஒரு வின்னிங் கொடுத்துலான்னு பார்த்தாலும் மிஸ் ஆயிடுது. ஸோ இப்போ வந்து சி போர்டு அதே மெத்தடில் இயர்லி சார்ட்லேயே பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏற்கனவே வந்த நம்பரு டோட்டலாகவே எல்லா நம்பருமே ஒவ்வொரு நம்பராக பார்த்துருவோம் எப்படி எடுத்துகிட்டு வரான்னு. ஏன்னா எப்படி எடுத்துகிட்டு வரான்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டா நம்ம அடுத்தடுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து சி போர்டு ஜீரோவை நிறுத்தியிருக்கிறோம், ஜீரோ நிறுத்தியிருக்கிறோம். அப்போ ஒன்றாம் நம்பர் நிறுத்தியிருக்கணும். ஒன்றோ ஆறோ சி போர்டுக்கு வந்திருக்கணும் போன வருஷம். வரலைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் சி போர்டு ஒன்று அல்லது ஆறுன்னு வரும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆறுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீக்லி சார்ட்லேயுமே அதுதான் வருது. உதாரணத்துக்கு மேலே வந்து பார்த்துருவோமே. இப்போ நாலுக்கு ஒன்பதுன்னா அஞ்சுக்கு ஜீரோன்னு வந்திருக்கணும். இந்த அஞ்சுக்கு ஒரு ஜீரோன்னு வரணும். அதுக்கு ரெண்டு வச்சுருப்பான். ஒரு வருஷம் தள்ளி அந்த ஜீரோவை எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த அஞ்சுக்கும் ஜீரோவுக்கும் இடையில என்ன நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு. ரெண்டுக்கு ஏழுன்னு வரணும். ஸோ அந்த ஏழை கொண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். இப்போ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஜீரோவுக்கு ஜீரோன்னா இடையில இருக்கிற ஒன்றாம் நம்பருக்கு ஆறுன்னு எடுத்துகிட்டு வரணும். ஆறோ ஒன்றோ சி போர்டு வந்துச்சுனால் அப்போ போன வருஷமே பிசி நம்பரை பவரில் இறக்கியிருப்போம். டபுள் ஜீரோ ஒன்று ஏபிக்கு மட்டும் பவர் வச்சு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு ரிசல்ட்டு. சி போர்டு நம்பரை ஏபிக்கு பவர் வச்சு ரிசல்ட்டு அந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. அப்போ பக்கத்தில் உள்ள நம்பர் பி போர்டு நம்பரை எடுக்கணும். நேர் ஆப்போசிட்டு ஐநூற்றி பதினாறு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினாறு நாளைக்கு எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி அறுபத்தொன்று. ஏன்னா இந்த எண்டில் சி போர்டு நம்பர் வந்து பவரில் மேட்ச் ஆகுதுன்னா இந்த எண்டில் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இந்த முந்நூற்றி அறுபத்தொன்னும் நாளைக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்போ நம்மளுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒன்று ஆறு வரதுனால பிசி பதினாறு அல்லது அறுபத்தி ஒன்றுன்னு எடுத்துகிட்டு வரணும். இப்போ வீக்கிள் சார்ட்டில் வந்தாலுமே ஏன்னா பி போர்டு நம்பரை காமனாக இப்போ சி போர்டுக்கு பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பி போர்டில் ரெண்டுக்கு ஏழு பவர்னால் ஆறுக்கு ஒன்று பவர்னு வரணும். ஆனால் அதை கண்டிப்பாக அப்படியே நவுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு டைம் பவர்னு எடுத்துட்டால் அடுத்தது டேரெக்டாக நவுத்தி வைக்கணும் அந்த நம்பரை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரம்மி கொண்டு வந்திருப்பான், அதுக்குமே செட் ஆகும். அஞ்சுக்கு ஒரு நம்பர் மைனஸ்னால் வெளியில் இருக்கிற நம்பரை ப்ளஸ் பண்ணி பவர் வைக்கணும் அல்லது ப்ளஸ் வைக்கணும். அதாவது ஏழு வரணும். ஏழு ஆல்ரெடி சி போர்டில் இருக்குது. அதை நான் டெய்லி சார்ட்டில் வரக்குள்ள உங்களுக்கு மாறு பண்ணி காமிக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த ஆறு ஓகேங்களா, இந்த ஆறாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கிறான்னா இதுக்கு முன்னாடி பி போர்டில் என்ன நம்பர் இருந்துச்சு? பி போர்டில் ஆறு, அதை எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பர் ஏழ்நூற்றி சாரி ஆறுநூற்றி எழுபத்தி ஆறுன்னு தான் வந்திருக்கணும். ஆனால் அங்கே ஆறு டபுள்ஸாக இருந்தனால என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு உள்ளே நவுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஐநூற்றி நாற்பத்தாறுன்னு கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஐநூற்றி நாற்பத்தாறுன்னு வந்திருக்கும் வந்திருக்கணும். ஆனால் நாற்பத்தாறு வச்சுட்டு அதுக்கு அடுத்தது அந்த அஞ்சாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஒரு சில டைம் ரெண்டு நம்பர் கொண்டு வந்துடுவோம், ஒரு சில டைம் மூணு நம்பருமே எடுத்துகிட்டு வருவோம். அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் சி போர்டு இந்த பி போர்டில் இருக்கிற நம்பர் சி போர்டு நவுத்தி வைக்கக்குள்ள இந்த ஆறுநூற்றி இருபத்தாறு பேஸ் பண்ணி நாளைக்கு வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கிராஸில் உள்ள நம்பர் ஜீரோ நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு இது ஒரு பேட்டர்ன் எடுத்துகிட்டு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்போ டெய்லி சார்ட்டு பிரகாரம் வந்தால் பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட்டு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு, ஏன்னா சி போர்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வீக்லி சார்ட்டில் ஏழு இருக்குது. பட் ஏழு இரு மறுபடியும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நான் இன்றைக்கி அது வந்து போர்டு மாற்றி வச்சிட்டோம். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி வச்சுருப்பான், இங்கே பி போர்டு நம்பரை ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவர் வைக்கணும். இதுதான், ஏன்னா இதுக்கு முன்னாடி வச்சதை வச்சு தான் சொல்கிறேன். ப்ளஸ் பண்ணி மூணுக்கு நாலு ப்ளஸ் பண்ணிக்கிறான்னா அஞ்சுக்கு ஆறுக்கு அஞ்சு வச்சு பவர் வைக்கணும், மைனஸ் பண்ணி ஜீரோ கரெக்டாக வந்திருக்கும். அதே மெத்தடில் ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணுறான்னா இங்கே பக்கத்தில் உள்ள பி போர்டு நம்பர் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவர் வைக்கணும், அஞ்சாம் நம்பர் வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி நான் அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் இங்கே ப்ளஸ் பண்ணியிருக்கிறான்னா மூணுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவர் வைக்கணும்னு சி போர்டு ஏழு வரும்னு சொல்லியிருந்தேன். பட் ஏ போர்டில் வந்துருச்சு. இப்போ அதே மெத்தட் படி பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? நாலுக்கு அஞ்சுன்னு, அப்போ மூணுக்கு ரெண்டுன்னு வச்சு மைனஸ் பண்ணி பவர் வைக்கணும். நாளைக்கு சி போர்டு ஏழு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி ஏழு வந்துச்சுனால், ஏன்னா இங்கே சி போர்டில் ஏழு ரெண்டுக்கு ஏழு வச்சுருப்போம், சாரி ஏழுக்கு ரெண்டு வச்சுருப்போம். இங்கே ஏழுக்கு ரெண்டு ஏழுன்னு வரணும். ஏழு அப்படியே நிறுத்துறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏழை நிறுத்தினால் இந்த பெண்டிங் நம்பர் ஆல்ரெடி பிசி அறுபத்தி ஏழு, மூணு நாள் தள்ளி பிசி ஒரு நம்பர் பவர் வச்சு பதினேழு, மறுபடியும் மூணு நாள் தள்ளி பதினேழு அறுபத்தி ஏழுன்னு வரணும். அப்போ ஒரு நாள் தள்ளி அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று ஒரு நாள் தள்ளி ஒன்றாம் நம்பர், இடையில இருக்கிற நாலு வந்து பி போர்டுக்கு வந்திருக்கணும், அதை ஏ போர்டில் மாற்றிக்கிட்டோம். ஸோ இப்போ ஒரு நாள் தள்ளி மறுபடியும், ஏன்னா பி போர்டு நம்பர் நிறுத்தியிருக்கிறோம், இந்த ஒன்றாம் நம்பரை அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரணும். ஒன்று ஆறு பி போர்டு வர சான்ஸ் இருக்குது இந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா. அப்போ பிசி பதினேழு அறுபத்தி ஏழுன்னு வரலாம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு ஜீரோ ஆறுன்னு வரணும். ஏன்னா சி போர்ட்லேயும் ஆறு வருது, பி போர்ட்லேயும் ஆறு கணிப்பு வரதுனால நான் காமனாக, ஏன்னா அஞ்சு ஜீரோ வரணும், அதை பேஸ் பண்ணி ஐம்பத்தாறு ஜீரோ ஆறு ஆல் போர்டுக்கு ஏபிபிசிஎஸ்சிக்கு. ஆனால் பிசிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு அறுபத்தி ஒன்று பதினேழு அறுபத்தி ஏழு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு இது பிசிக்கு வரலாம் மறுபடியும், ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் வரணும். ஐநூற்றி பதினாறு ஐநூற்றி அறுபத்தொன்று ஜீரோ நாற்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தாறு முந்நூற்றி பதினாறு ஆறுநூற்றி எழுபத்தாறு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். நாளைக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டுக்கு ஆறு, அதை விட்டால் ஏழு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.